இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடும் பண்போடும் வரவேற்கிறேன். ஆஸ் யூஷுவல் பார்க்குறவங்க ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு உங்கள் எனர்ஜியை பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், உங்களை என்ன மாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கடவுள் கைடன்ஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாங்க. பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா உங்களுக்கான நம்பர் நான் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் நிறையா தெரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருதுங்க. நிறையா தெரிஞ்சாச்சு. இனிமேல் வந்து இன்னொரு கால் நீங்கள் எடுத்து கீழே வைக்கல. ஏன்னா எனக்கு மூமெண்ட் வேணாம். எனக்கு வாழ்க்கையில் சில நேரம் நான் நின்றுக்கிறேன், எனக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் நின்று நான் நான் என்ன நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். கையையும் பின்னாடி கட்டிட்டீங்க, காலையும் ஒத்த காலை தூக்கி போட்டாச்சு. எனக்கு எதுவுமே வேணாம். ஒரு நிமிஷம் நான் என்ன நடக்குது நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னென்னமோ நடக்குது, என் கண்ட்ரோல் இல்லாமல் ஏதோ ஏதோ ஒரு விஷயம்லாம் நடக்குதுங்க அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோடு. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே நிறைய பேர் வந்திருப்பீங்க, நிறைய அடி விழுந்திருக்கும், நிறைய பட்டிருப்பீங்க. எனக்கு வந்து ஒவ்வொரு பாதையுமே இனிமேல் வந்து அழகான ஒரு பாதை, அழகான ஒரு கண்ணோட்டத்தை நோக்கி தான் நீங்கள் போக போகிறீங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் நம்மளை சுற்றி என்ன தான் நடக்குது, எதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா போராடி பார்த்துட்டீங்க, உங்களுக்கு வந்து எந்த விதமான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கல. அதனால உங்களை பாஸ் கொடுத்து நிற்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து இனிமேல் நம்ம வந்து எதை குறித்து நம்ம போக போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு கவலை இல்லை. ஏன்னா இங்கே எல்லாமே வந்து டிவைனால தான் எல்லா விஷயமுமே இங்கே நடக்குது அப்படிங்கிற தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாமே இனிமேல் அவர் தான், இங்கே நம்ம பண்ணுறதுக்குன்னு ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் அமைதியாக இருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சில பேர் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே வந்திருப்பீங்க, என்லைட்மெண்ட் ஸ்டேஜஸ்குள்ளெல்லாம் வந்திருக்கீங்க. இதன் மூலமாக கடவுள் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு உணர்த்தியிருப்பாங்க. உங்களுக்கு அழகான ஒரு எல்லா வாழ்க்கையுமே இனிமேல் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் அழகாக தாங்க வருது. வாட்டர் எனர்ஜி நிறையா இருக்குது. கடகமாக இருக்கும், விருச்சிகமாக இருக்கும், கும்பமாக இருக்கும். வாட்டர் எனர்ஜி நிறையா இங்கே சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. அதனால ஒரு பாஸ் கொடுத்து நிற்கிறீங்க. இதில் இந்த பாஸ் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, சில விதமான ஒரு பாசிட்டிவிட்டியாக நீங்கள் எடுத்துக்கணும். என் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, இனிமேல் நான் நினச்சி என்ன நடக்க போகுது, இனிமேல் நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு விரக்தியில் எதுவுமே செய்யாமல் உங்கள் பணியெல்லாம் செய்யாமலாம் இங்கே இருக்க முடியாதுங்க. கஷ்டமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் உங்களுக்கு உண்டான கடவுள் கொடுத்துருக்க டியூட்டியை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த இதுக்கு நீங்கள் பாஸ் கொடுக்க முடியாது. உங்களோட அந்த தாட்டுக்கு, திங்கிங்க்கு, உங்களோட கவலைக்கு, இதுக்கெல்லாம் பாஸ் கொடுத்து நீங்கள் நிற்கலாங்க. அதனால் எல்லாத்தையும் நான் தூக்கி போட்டுட்டு நான் அப்படியே நிற்கிறேன் அப்படின்லாம் நிற்கக்கூடாது. ஏன்னா அதுக்கான அதுக்காக நீங்கள் வரல இந்த உலகத்தில். நீங்கள் எதையோ ஒன்று கற்றுக்க வந்திருக்கீங்க, எதையோ ஒன்று தெரிஞ்சிக்க வந்திருக்கீங்க, ஒரு சோல் லெவலில் ஒரு எவல்யூஷன் ஆகிறதுக்கு வந்திருக்கீங்கன்னா அதுக்கு உண்டான பாடம்லாம் கற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
அடி கொடுத்து சில லெசன்ஸ் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நம்ம வாழ்க்கையில் கோத்ரூ ஆகிட்டு இருக்கோம். அதனால கடவுளை மட்டும் நம்பும்போது பெரிய அடியெல்லாம் விழுகாதுங்க. நீங்கள் தான் கற்றுக்கணும் அந்த லெசன்ஸை. அதுக்கு தான் வந்திருக்கோம் நம்ம எல்லாருமே. என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னா ஒரு நிமிஷம் பாஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் அதே பாஸை வந்து கம்ஃபர்ட் ஜோனாக இப்படியே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். வாவ்! நிறையா விதமான இந்த பாஸ் எதுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, எதுக்கு என் வாழ்க்கையில் ஒன்றுமே வேணாம், கொஞ்சம் நேரம் உட்காருவோம் அப்படின்னு உட்கார்ந்ததுக்கு காரணம் அவ்வளோ பெயின் உங்களுக்கு. நிறையா வந்து விதமான ஒரு விஷயம்லாம் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு ஏமாற்றமாக இருக்கும். நம்பினவங்க அப்படி ஏமாற்றிருக்கலாம். எதுவுமே வந்து நீங்கள் வந்து ஓவர் கிவிங்கில் இருந்திருப்பீங்க. நீங்கள் போன இடங்கள்லாம் உங்களை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்களே ரொம்ப ரணமாயிட்டீங்க. உங்களை நீங்களே எப்படி வந்து செல்ஃப் ஹீல் பண்ணி உங்களை வெளியில் கொண்டு வரதுனே தெரியாத அளவுக்கு அந்த ஒரு பிரச்சனைக்குள்ளவே ஊறி போயிட்டீங்க நீங்கள். அந்த பாஸ்ட் எனர்ஜி. ஏன்னா ஃபுல்லாக டார்க்கு தான் உங்கள் வாழ்க்கையில். எதுவுமே ஒரு வெளிச்சம் இருக்காதா, ஒரு சூரியன் வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு தான் உங்கள் வாழ்க்கையில் சின்ன வயசுலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கலாம். எல்லாத்துலேயுமே அடி விழுக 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 உங்களுக்கான பவர் என்ன, ஸ்ட்ரென்த் என்னன்னே உங்களுக்கு தெரியல. நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது போல இருக்குது அப்படிங்கிற ஒரு உங்களுக்குள்ளே ஒரு ஆழமாக பதிஞ்சிருச்சு. என் வாழ்க்கையில் இனிமேல் இப்படி தான் இருக்கும், எனக்கு நம்பிக்கையே இல்லை, எனக்கு கையும் இல்லை, எனக்கு நம்பிக்கையும் இல்லை, கடவுளும் கூட இருக்காரா என்னன்னு தெரியல அப்படின்னு ஒரு விரக்தியான ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் வந்து நிறைய அடிபட்டு உங்களுக்காக வருத்தப்பட்டு அழுது கண்ணீர் விட்டு ஒரு உங்களே நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து வெளி கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தோடு நீங்கள் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களை நீங்களே ஐசோலேட் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு நீங்களே தனிமைப்படுத்தி எனக்கு வந்து நான் நான் என்ன பண்ணுறேன்னே எனக்கே தெரியல, எப்படி நான் இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுன்னு தெரியல அப்படின்னு அப்படியே நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா தூக்கி விட்றதுக்கும் உங்களுக்கு ஆள் இல்லை. ஏன்னா காயம் கொடுக்குறது எல்லாமே நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான். எப்படி வெளியில் வரலான்னு தெரியல. ஆனால் ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு எங்கோ ஒரு மூலையில் உங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் ஒரு ஓரத்தில் இருக்குங்க. ஏதோ ஒரு ஓரத்தில் அது மட்டும்தான் வந்து உங்களை பிடிச்சிட்ருக்கு. உங்கள் உயிரை வந்து காப்பாற்றி பிடிச்சிட்ருக்க ஒரு விஷயம் ஏதோ ஒரு மூலையில் உங்களுக்கான ஒரு கடவுளோட அந்த ஒரு சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் ஏதோ ஒரு மூலையில் இருக்குது. ப்ளஸ் உங்கள் மேலே ஒரு ஒரே ஒரு பாய் percentage point zero zero one percentage உங்கள் மேலே சில நம்பிக்கை, கொஞ்சம் நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நீங்கள் இன்றைக்கி இதை பார்க்குறீங்க. இந்த விஷயத்தையே இந்த உயிரோடு நீங்கள் இருந்து பார்க்குறதே என்றைக்காவது ஏதாவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு ஒரு ஏக்கத்தோடு தான் பார்க்குறீங்க. நிறைய பேர் வந்து பெயினோடு தான் இருக்கீங்க.
உங்களுடைய கஷ்டம்லாம் இனிமேல் முடிஞ்சிருச்சுங்க. எல்லாம் தூரம் ஓடிருச்சு. ஏன்னா இனிமேல் வந்து இப்படியே இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து யாருமே தூக்கி விட மாட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து கீழே விழுந்த நிலையில் அப்படியே இருந்தீங்கன்னா யார் வந்து உங்களை தூக்கி விடுவாங்க, யார் வந்து உங்கள் புண்ணுக்கு காயம் போடுவாங்க, காயத்தை வந்து ஆற்றுவாங்க அப்படின்னா யாருமே செய்ய மாட்டாங்க. இங்கே இங்கே நீங்கள் தான் வந்து உங்களை தயார் நிலைப்படுத்திக்கிட்டு உங்களை செல்ஃப் லவ் பண்ணி நீங்கள் உங்களுக்கான விஷயம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் உங்களுக்கு தரமாக உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டம். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாங்க முன்னேற்ற பாதைக்கு இந்த மாதிரி வேகமாக ஓடி வரணும். உங்களுக்கான நியாயம் கண்டிப்பாக கிடைக்குது. அநீதி நடந்துருச்சா நியாயம் கிடைக்குது. அந்த நியாயம் கிடைக்கட்டும்னு அதே இடத்துல நிற்காதீங்க. உங்களுக்கு அவங்களுக்கு நியாயம் கிடைக்கட்டும், அவங்க நிற்பாங்க. அதே இடத்துல நின்று அவங்க பாடம் படிக்கட்டும். உங்களுக்கான லெசன் என்ன, ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிச்சிட்டிங்க, உங்களுக்கு கூட கடவுள் இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு, உங்கள் வாழ்க்கையோட பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் எப்படி வாழணுங்கிற செல்ஃப் லவ் பண்ணி தரமாக நிற்கணுங்கிற நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருச்சு. ஹாரன் சவுண்ட் அடிக்குது, கன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நல்லா இருக்குங்க. இனிமேல் விரட்டி பிடிச்சிட்டு உங்கள் கெரியரை நோக்கி மட்டும் போங்க. கடவுள் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கு அநீதி இழைச்சவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்குறாங்க. இனிமேல் வந்து ஒரு ஏன்னா எல்லா பாதுகாப்புமே உங்களுக்கு இருக்குது, கடவுளோட ஃபுல் சப்போர்ட் இருக்குது, உங்களோட க கடவுளோட அந்த தெளிவான ஒரு ஒரு கைடன்ஸுமே இருக்குது. அதனால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக தாங்க மூமெண்ட். இனிமேல் உங்களுக்கு வந்து என் வாழ்க்கையில் எதுவுமே ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா இனிமேல் எல்லாமே வேகமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் எல்லாமே வேகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எந்த சேலஞ்சஸையும் வந்து ஈஸியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் இருக்குது, ஸ்ட்ரென்த் இருக்குது, செல்ஃப் லவ் நீங்கள் பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மாற்றிக்கிறீங்க, பாசிட்டிவிட்டி கொண்டு வரீங்க, சந்தோஷம் கொண்டு வரீங்க. இப்போ எல்லாமே இந்த உலகத்தை நீங்கள் வந்து எப்படி ஜெயிக்கிறீங்க, எப்படி போராடுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு கவசத்தோட உங்களுக்கு தெரியும் இந்த உலகத்தை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புலேயும் கவசம் இருக்கணும், நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு கவசம் நமக்குள்ளே இருந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நம்மளால் போராட முடியும். அந்த கவசம் என்னங்கிறத வந்து நீங்கள் ரியலைசேஷன் பண்ணிட்டீங்கங்க. செல்ஃப் லவ் பண்ணி நீங்கள் தான் முக்கியம், யார் இருந்தாலும் இல்லைனாலும் நான் தான் முக்கியம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நீங்கள் உணர ஆரம்பிக்க உணர ஆரம்பிக்க உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஒரு மூடு மந்திர மாதிரி இருக்கிற எல்லா விஷயங்களும் எல்லாமே ஓப்பன் அப் ஆகுதுங்க, எல்லாமே ரிவீல் ஆகுது, எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அன்ஃபோல்ட் ஆகுது. அதனால சில விஷயங்கள்லாம் இது வரைக்கும் வந்து டிஸ்க்ளோஸாக இருந்தது எல்லாமே ஓப்பன் ஆகுது. க்ளோஸாக இருந்த அத்தனை விஷயங்களும் டிஸ்க்ளோஸ் ஆகுது உங்களுக்கு. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே புரிய வருது. இனிமேல் தெளிவாக ஸ்ட்ராங்காக நீங்கள் இந்த வாழ்க்கையை பார்க்குற கண்ணோட்டமே பயங்கரமாக ஒரு வேகமாக விவேகமாக நிதானமாக அந்த வேகத்துலேயும் ஒரு நிதானமாக செய்யக்கூடிய எல்லா ஒரு குவாலிட்டிஸுமே உங்களுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி நேற்று வரலங்க உங்கள் சோலு, பல ஜென்மம் கடந்து வந்த அந்த சோலோட ஸ்ட்ரென்த்தை நீங்கள் புரிஞ்சிக்க போகிறீங்க. இந்த கஷ்ட காலத்தில் தான் நீங்கள் யாருங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்க. அழகான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது. அடுத்து வந்து கடவுள் என்ன சொல்கிறாங்கன்னு ஒரு கைடன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு அழகான ஒரு பர்சனுங்க, ஒரு அன்பான ஒரு பர்சன். அதனால தான் உங்களுக்கு நிறையா வந்து விதமான ஒரு காயப்படுத்திட்டு உங்கள் போயிருப்பீங்க. மற்றவங்களுக்கு அன்பு கொடுக்குறதுல நீங்கள் அன்பான பர்சன் தான். ஆனால் உங்களை அப்படிங்கிற வரும்போது, உங்களை அப்படின்னு முதன்மைப்படுத்தும் போது உங்களை தூக்கி நீங்கள் பின்னாடி வச்சுருக்கீங்க. நீங்கள் முக்கியம் இல்லை அப்படின்னு சில விஷயம் வந்து வச்சுருக்கீங்க. ஆனால் உண்மையான அன்புக்காக ஏங்குறவங்க நீங்கள். உங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் யாராவது அன்பு கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து ஆயிரம் பர்சன்டேஜ் வந்து திரும்ப அவங்களுக்கு வந்து அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தாங்க. எதிர்பார்க்க மாட்டீங்க. நம்மளுக்காக இது செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி உயிரை கூட கொடுக்குற ஒரு பர்சன்ஸ் தான். உண்மையாக ஒரு அழகான ஒரு பியூரிட்டியான ஒரு வெள்ளந்தியான ஒரு பர்சன்ஸ் தாங்க. உங்களை பற்றி செல்ஃப் ரியலைசேஷன் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயம் வந்து மா மாற்றம் அடையுதுங்க. அழகாக இருக்குது. ஒரு தங்க மாதிரி நீங்கள். உங்களை காயப்படுத்திட்டு நிறைய பேர் போயிருப்பாங்க. அங்கெல்லாம் நீங்கள் அழுது அழுது உட்காந்துட்டு இருப்பீங்க. ஒரு உண்மையான அன்பு எனக்கு இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் நீங்கள். எவ்வளோ சுச்சுவேஷன் பார்த்துட்டீங்க நீங்கள். இதுக்கு மேலே என்ன வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான். ஆனால் கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங்ஸு, சப்போர்ட் எல்லாமே இருக்குது. நீங்கள் குழந்த மாதிரிங்க, ஒரு வெள்ளந்தியா ஒரு குழந்த மனசு மாதிரி. ஆனால் அதனால தான் நிறைய பேர் உங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே தெரியுதுங்க. பேலன்ஸ் கொண்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் பேலன்ஸ் கொண்டு வரணும். நிறைய பேருக்கு வந்து உதவித்தொகை, அதாவது உதவி உதவி பண்ணுங்கள். சாப்பாட்டுக்கோ எதுக்கோ ஒன்று வந்து உதவி பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் எந்த விஷயம் இருக்கணுமோ அது இருக்கும். எந்த விஷயம் இல்லையோ அது பின்னாடி போய் அழுதுகிட்டே நிற்காதீங்க. உங்களுக்கான ஒரு அந்த டிசிப்ளின்டு வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. செல்ஃப் லவ் பண்ணி தரமாக உங்களோட பவரை நின்று உங்களோட கெரியர் நோக்கி போங்க. ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை அழகாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கார்டு. இதுக்கு மேலே நான் என்ன எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியல. அதனால் இதில் வந்து சிவகாளிமாவோட மெசேஜ் பார்த்துலாம். நான் நிறையா எடுத்து வச்சேன். பட் இதுவே வந்து போதுமான ஒரு கைடன்ஸ் வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் கடவுளோட அந்த வரத்தை வந்து நம்ம எடுத்துருவாங்க. சிவகாளிமா இன்றைக்கி வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க? இந்த கார்டு வெளியில் வந்துட்டுருக்கு. திரிபுர சுந்தரி தேவி என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நிறையா பேர் வந்து திருமண வாழ்க்கையை ஒரு அன்பான உறவில் வந்து விரிசல் இருக்குது, திருமணம் எனக்கு நடக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாகுது. அன்பான ஒரு காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு வருது. ரிலேஷன்ஷிப்பில் எந்த விதமான ஒரு இனிமேல் குழப்பமோ எதுவோ கிடையாதுங்க. ஏன்னா கடவுளே வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையே நல்லா இருக்குது. ரிலேஷன்ஷிப் குறித்து தான் நிறையா பேர் பார்க்குறீங்க. எனக்கு வந்து மோசமான ஒரு பார்ட்னர் இருக்குது அப்படின்னு எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு டைம் வந்துருச்சுங்க. நம்பிக்கை மட்டும்தாங்க. நம்பிக்கையை வச்சு உங்களுக்குள்ளே நீங்கள் வாங்கணும், வரணும். அதுதான் இங்கே வந்து கடவுளோட லெசன்ஸு. அத்தியக்காளி வந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வெளிச்சம் தான், சந்தோஷம்தான். இது ரெண்டுமே ச சரியான பவர்ஃபுல்லாக இருக்குது. திரிபுர சுந்தரி தேவியம்மா என்ன கொடுக்குறாங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப் மேரேஜ் லைஃப் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ரிலேஷன்ஷிப் ஆல்ரெடி வந்து சண்டையில் இருந்தது எல்லாமே சந்தோஷமாக இணக்கமாக வரீங்க. கல்யாணம் குறித்து பார்க்குறீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே காளியம்மா என்ன கொடுக்குறாங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷம் தாங்க உங்கள் வாழ்க்கையில். இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் எனர்ஜி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா ஜெய் காளிமான்னு போடுங்க, thank you universe போடுங்க. கண்டிப்பாக இந்த வரம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டே வாங்க, உங்களுக்குள்ளே வாங்க, செல்ஃப் லவ் பண்ணுங்கள். எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். Thank you.